நல்ல அழகான பிங்க் மாங்காய் பிஞ்சு, அழகான கோல்டன் எல்லோ முந்தானி, ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு இந்த கலரு. பிளவுஸும் இதே ரோஸ் கோல்ட் கலர் பிளவுஸ் தான். மேலேயும் கீழே அழகான pink border, beautiful sapphire blue முந்தானி. முந்தானி வந்து பியூட்டிஃபுல் கிரீனிஷ் எல்லோ, கீழே பிரைட் ஆரஞ்சு பார்டரு, கீழே பாத்தீங்கன்னா பியூட்டிஃபுல் பர்பிள் பார்டர். கான்ட்ராஸ்ட் பிடிக்காதவங்களுக்கு இது சூப்பர் சாரி.
நிறைய தடவை நம்ம பார்ட்டிக்கு ஒரு இன்விடேஷன் வரும், Party Wear saree கட்டணும்னு நினைப்போம். ஆனா பார்ட்டி வேர் சாரினா முக்காவாசி பாத்தீங்கன்னா ஜார்ஜெட் ஷிஃபான், ரொம்ப டிரான்ஸ்பரண்ட், ரொம்ப தின்னா மெலிசா இருக்கும். அதனால எப்படி Party Wear saree போடுறதுன்னு யோசிப்போம். இப்போ வந்து நாங்க லேட்டஸ்டா ஒரு கலெக்ஷன், நல்லா கொஞ்சம் சப்ஸ்டான்ஷியலா கொஞ்சம் திக்கா டிஷ்யூ Silk Cotton Sarees அவிஷால இருந்து புதுசா இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இது அவிஷாவோட South Silk Cotton tissue sarees. இது ஒரு பியூட்டிஃபுல் நல்ல shining tissue collection, super party wear saree. வணக்கம் அவிஷா அன்பர்களே, இன்னைக்கு அவிஷால வந்து நான் உங்களுக்கு இந்த புது collection of tissue silk cotton sarees காமிக்க போறேன். வாங்க நேரா புடவைகளை பார்ப்போம். நம்ம முதல்ல பார்க்க போற புடவை ஒரு அழகான எலிஃபென்ட் கிரே, உடம்பு ஃபுல்லா மாங்காய் பிஞ்சு மோட்டிவ்ஸ் இருக்கு. இருங்க, இது வந்து திறந்து காமிக்கிறோம் நான் இந்த புடவைய. நல்ல அழகான பிங்க் மாங்காய் பிஞ்சு, அது கீழே பாத்தீங்கன்னா பார்டர் வந்து பர்பிள் பார்டர். இது வந்து பாத்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் பார்டர் மாதிரி இருக்கு. ருத்ராட்சம் சலங்கை எல்லாம் இருக்கு. ஆனா இந்த ஃபுல்லா டிஷ்யூ, இந்த மாங்காய் பிஞ்சு வீவிங்ல கூட டிஷ்யூ இருக்கு, பார்டர்லயே ஃபுல்லா டிஷ்யூ இருக்கு. அழகான கோல்டன் எல்லோ முந்தானி. இந்த கிரேக்கு வந்து இந்த முந்தானி என்ன சூப்பரா இருக்கு பாருங்க. அது மட்டும் இல்ல, அந்த முந்தானியில இருக்கிற ஜரிகை பாத்தீங்கன்னா இது ஒரு காப்பர் கலர்ல இருக்கு. அதனால இது மொத்தமா இந்த சாரி வந்து ரொம்ப அப்படி சிஸ்லிங் லுக்குன்னு சொல்லலாம். பிளவுஸும் அதே இந்த முந்தானையில இருக்க டிஷ்யூ கலர் தான். ரெண்டு பக்கமும் பார்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனால பேக்குக்கும் ஸ்லீவ்க்கும் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு இந்த பிளவுஸ் வேணாம், இந்த மாதிரி பர்பிள் பிளவுஸ் போடணும்னா கூட இந்த புடவை வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த பிளவுஸ் வந்து கோல்டன் டிஷ்யூங்கிறதால நீங்க எந்த புடவைக்குமே போட்டுக்கலாம். நம்ம அடுத்து பார்க்க போறது முன்ன பார்த்த அதே டிசைன் தான். பாத்தீங்கன்னா அதே மாங்காய் பிஞ்சு. இந்த கலர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான கிரீன், கிளிப்பச்சையில டிஷ்யூன்ற மாதிரி சொல்லலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு இந்த கலரு. அதுல வந்து இந்த லாவெண்டர் மாவு மாதிரி இருக்கு இந்த மாங்காய் பிஞ்சு. மேல இருக்க பார்டர் அதே பர்பிள் பார்டர் தான். முந்தானி பாத்தீங்கன்னா இது வந்து பியூட்டிஃபுல் ரோஸ் கோல்ட் கலர்ல இருக்கு இந்த முந்தானி. இதுவும் அந்த கோல்ட் டிஷ்யூ தான், ஆனா கொஞ்சம் பிங்க் ஓடி இருக்கிறதுனால ரோஸ் கோல்ட் கலர்ல இருக்கு. அதுக்கு வயலட்ல மோட்டிவ்ஸ் இருக்கு. பிளவுஸும் இதே ரோஸ் கோல்ட் கலர் பிளவுஸ் தான். ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுங்க இந்த புடவை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, இதுக்கு மேல இந்த முந்தானி பிளவுஸும் இப்படிதான் இருக்கும். ரொம்ப சூப்பரா ரொம்ப அழகா இருக்கு புடவை. நம்ம அடுத்து பார்க்க போற புடவை பாத்தீங்கன்னா இது ஒரு அழகான ஷெல் பிங்க். இந்த பாடி பாத்தீங்கன்னா இந்த புடவையில ஃபுல்லா இந்த இலையுதிர் காலத்துல இந்த செடிகள் இருக்கும் இல்லையா, இலையெல்லாம் உதிர்ந்து அந்த மாதிரி இருக்கு. இது ஒரு லைட் பிங்க்ல இருக்கு. ஆனா இது வந்து நம்ம லைட்ல பாருங்க, நான் லைட்ல மூவ் பண்றேன், இந்த பிங்க் வந்து டார்க் பிங்க் மாதிரி ஆகுது. நான் ஏன் இதை காமிக்கிறேன்னா நம்ம பார்ட்டி வேர்னா நிறைய லைட்ஸ் தான் இருக்கும். இந்த புடவை வந்து நீங்க அந்த பார்ட்டி லைட்ஸ்ல போட்டீங்கன்னா டியூவல் டோன் மாதிரி இருக்கும். மேலேயும் கீழே அழகான pink border, beautiful sapphire blue முந்தானி. அதுல கீழே வந்து இலைகள் மாதிரி ஒண்ணு ஓடுது, இலைகள் மோட்டிஃப். அப்புறம் நடுவுல பூக்கள், திரும்ப மேல இலைகள். பிளவுஸும் அதே சஃபயர் ப்ளூ. இந்த சாரி வந்து இப்படி நம்ம போட்டோம்னா முந்தானி பிளவுஸ் லுக் இப்படிதான் இருக்கும். ரொம்ப சூப்பரா இருக்கும். ரொம்ப பியூட்டிஃபுல் ஷிமரிங் சாரி இது. இதே டிசைன்ல இன்னும் ரெண்டு கலர் இருக்கு. இது பாத்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல் கிரீன், அந்த கிரீன்ல அந்த பிங்க் மோட்டிவ்ஸ். கீழே இருக்க பார்டர் மட்டும் பாத்தீங்கன்னா அந்த பர்பிள் கொஞ்சம் டார்க் பர்பிள் இருக்கு. முந்தானி வந்து பியூட்டிஃபுல் கிரீனிஷ் எல்லோ. அதாவது இது அந்த கிரீன்ல எல்லோ ஓடல கிரீனு, அதுல வந்து சில்வர் ஜரி மாதிரி இருக்கு இந்த இந்த இலைகள் வந்து ஒரு வரி இருக்கு. அப்புறம் நடுவுல பாத்தீங்கன்னா இந்த டைமண்டும் சர்க்கிள்ஸும் சேர்ந்து ஒரு ஜாமெட்ரிக் பேட்டர்ன் இருக்கு. பிளவுஸ் இதே கிரீனிஷ் yellow colour. இந்த சாரி பாருங்க, ட்ரேப் பண்ணா இப்படிதான் இருக்கும். எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க இந்த சாரி ட்ரேப் பண்ணா. அடுத்து காமிக்க போற புடவையும் இதே டிசைன் தான். இது பாத்தீங்கன்னா பியூட்டிஃபுல் எலிஃபென்ட் கிரே. இப்ப நான் போட்டிருக்கேன் இல்லையா, அதே மாதிரி புடவை. செடிகள் இருக்க டிசைன். செடிகள் பாத்தீங்கன்னா இந்த ஆர்டிக் ப்ளூம்பாங்க. இந்த ஐஸ்ல ஒரு ப்ளூ வரும் இல்லையா, அந்த கலர். அந்த டிஷ்யூவோட கம்பைன் பண்ணி இந்த ப்ளூ வந்து ரொம்ப அழகா ஷிமர் ஆகுது. Beautiful purple border. முந்தானி பாத்தீங்கன்னா பேஜ் கலர் முந்தானி. அதே பேட்டர்ன் தான் ஆர்டிக் ப்ளூல பாத்தீங்கன்னா கீழே மேலேயும் ரெண்டு வரி இலைகள் இருக்கு. நடுவுல இந்த டைமண்டும் சர்க்கிளும் இருக்கு இந்த பேட்டர்ன். இருங்க, இதுவும் மூணு எப்படி இருக்குன்ற லுக் மட்டும் பாத்துடலாம். முந்தானி, பிளவுஸ் இதே கலரு. இந்த பாடி பாருங்க என்ன சூப்பரா இருக்கு இந்த புடவை. இந்த காம்பினேஷன் கிரேயும் பேஜும் இந்த ஆர்டிக் ப்ளூ சரி மோட்டிவ்ஸோட ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. நான் அடுத்து காமிக்க போற டிசைன் பாத்தீங்கன்னா இது ரொம்ப வித்தியாசமான டிசைனு. கலர் பாத்தீங்கன்னா கனகாம்பர கலர்லாம். கனகாம்பர கலர்ல அந்த டிஷ்யூ ஓடினதால அந்த ஷைன் வந்து ரொம்ப வித்தியாசமா ரொம்ப அழகா இருக்கு. ஒரு பீச்சிஷ் ஆரஞ்சு மாதிரி இருக்கு. கீழே பிரைட் ஆரஞ்சு பார்டரு, அதுக்கு பாத்தீங்கன்னா இந்த சில்வர் சரியும் பிங்க்கும் இருக்கு ஸ்டைப். ஆனா இது ரொம்ப விசேஷம் இந்த பார்டருக்கு மேல இருக்கிற மோட்டிவ் தான். இது பாத்தீங்கன்னா என்ன அழகா புள்ளிமான் இருக்கு பாருங்க. இந்த புள்ளிமான் வந்து ஒரு காட்டுல ஒரு செடிக்குள்ள இருக்கிற மாதிரி மோட்டிவ்ஸ் வந்து நீங்க எங்கேயுமே பாத்துருக்க மாட்டீங்க, அவ்வளவு அழகா இருக்கு. மேல வந்து பியூட்டிஃபுல்லா பூக்கள், ரெண்டு விதமான பூக்கள் இருக்கு. மேல் பார்டர் வந்து அதே பிங்க்கும் ஆரஞ்சும். முந்தானி அழகான பேஜ் கலரு. இதுல வந்து பியூட்டிஃபுல் இதே இந்த பாடியில இருக்க கிரீன் இருக்கு இல்லையா, அதே மோட்டிவ்ஸ் முந்தானி. ரெண்டு வரி பூக்கள், அதாவது மேலேயும் கீழே ரெண்டு வரி சின்ன சின்ன பூக்கள், நடுவுல டைமண்ட் ஷேப்ல பூக்கள். ரொம்ப அழகா ரொம்ப வித்தியாசமா இருக்கு இந்த டிசைன். இந்த கலெக்ஷன்ல இருக்க சாரீஸ் தான் நீங்க நேர்ல பாக்கணும்னா அவிஷா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நம்ம 281 TTK road. எங்க ஸ்டோர் வந்து நாங்க வாரத்துல 7 நாளும் திறந்திருக்கோம். 10 AM to 9:30 PM. ஸ்டோருக்கு வந்து பார்த்து ட்ரை பண்ணி பார்த்து வாங்கலாம். நீங்க சென்னையில இல்ல வெளியூர்ல இருக்கீங்க இல்லைன்னா வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா எங்க வெப்சைட் avisha.comக்கு போங்க. அங்க போயிட்டு South Silk Cotton tissue sarees search பண்ணீங்கன்னா இந்த கலெக்ஷன்லாம் வரும். நீங்க வெப்சைட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு எந்த புடவை பிடிக்குதோ அதை வாங்கலாம். உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்குனாலும் இது எப்படி இருக்கும், கலர் எப்படி இருக்கும், எதுனாலும் எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்க வெப்சைட்ல வாங்க வேண்டாம், வாட்ஸ்அப்லயே வாங்கணும்னா எங்க வாட்ஸ்அப் நம்பர் 7305777291. இந்த புடவையோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்பிச்சீங்கன்னா எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் எப்படி வாங்குறதுன்னு ஹெல்ப் பண்ணுவாங்க. அடுத்த புடவையும் இதே டிசைன் தான். ஆனா இது ஒரு அழகான சீ கிரீன். சீ கிரீன்ல பாத்தீங்கன்னா வயலட் கலர்ல வந்து ஜரி வந்து கோல்ட் ஜரி, கீழே இருக்க பார்டர் வந்து சீ கிரீனும் மாவும் இதே மாவ் கலர்ல மானும் பூக்களும் இருக்கு. முந்தானி வந்து அழகான டர்காய்ஸ் ப்ளூ. அந்த டர்காய்ஸ் ப்ளூல வயலட் பேட்டர்ன் அதே பேட்டர்ன் தான். இருங்க, இது மூணு லுக் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். முந்தானி பிளவுஸ் பாருங்க, இந்த ப்ளூ பிளவுஸ், அதுக்கு மேல இந்த ப்ளூ பிளவுஸ்க்கு மேல பாருங்க இந்த கிரீன். சூப்பரா இருக்கு இந்த லுக் பாருங்க, என்ன பிரைட்டா இருக்கு பாருங்க இந்த புடவை. இந்த கலெக்ஷன்ல காமிக்க போற லாஸ்ட் டிசைன் இப்ப நான் உடுத்திட்டு இருக்கதே அதே புடவை மாதிரி. இது ஒரு அழகான பேஜ் புடவை. இதுல மோட்டிவ்ஸ் பாத்தீங்கன்னா ஃபுல்லா இந்த ஷெவரான் டிசைனுமாங்க, வங்கி வங்கி மாதிரி இருக்குது. அதுவே பாருங்க, ஒன்னு திக்கு வங்கி, ஒன்னு தின் வங்கி. கீழே பாத்தீங்கன்னா பியூட்டிஃபுல் பர்பிள் பார்டர். இந்த பார்டர் ரொம்ப அழகா இருக்கு. முந்தானி பாத்தீங்கன்னா லவ்லி சஃபயர் ப்ளூ. அதாவது இந்த ப்ளூல வந்து இந்த டிஷ்யூ ஓடுனதால, இந்த சில்வர் சரி டிஷ்யூ இருக்கிறதால அந்த லுக்கே வந்து இந்த சஃபயர் ஜுவல்லரி மாதிரி இருக்கு. அதுக்கு நடுவில் இந்த மோட்டிவ்ஸ்லாம் கிரீனு, ரெண்டு வரி மாங்காய் பிஞ்சு, நடுவுல டைமண்ட் மோட்டிவ்ஸ். பிளவுஸும் அதே சஃபயர் ப்ளூல இருக்கு. பாருங்க, பிளவுஸ் இப்படி இருக்கும். இந்த புடவை நீங்க உடுத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும். கடைசியில பார்க்க போறது அதே ஜிக்ஸாக் டிசைன் தான். இது பாத்தீங்கன்னா இது ஒரு பியூட்டிஃபுல் ஆக்வா கிரீன் புடவை. கலெக்ஷன்லேயே இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்டான புடவை. ஏன்னா உங்களுக்கு நிறைய பேருக்கு டிஷ்யூ பிடிக்கும், ஆனா கான்ட்ராஸ்ட் பிடிக்காது. கான்ட்ராஸ்ட் பிடிக்காதவங்களுக்கு இது சூப்பர் சாரி. இது பாத்தீங்கன்னா இந்த ஆக்வா கிரீனும் வயலட்டும் தான் பாடி ஃபுல்லா. முந்தானே அதே கலர் காம்பினேஷன், பிளவுஸும் அதே கலர். ஸோ இது வந்து டிஷ்யூலேயே வந்து ஒரு சிம்பிள் லுக் கேட்க அந்த மாதிரி புடவை. இது நீங்க போட்டீங்கன்னா உங்களுக்கு டிஷ்யூ பிடிக்கும், ஆனா கான்ட்ராஸ்ட் வேணாம்னா இந்த புடவை வந்து உங்களுக்கு சூப்பர் சாய்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த ஃபுல் கலெக்ஷன் பார்க்கணும்னா அவிஷா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நம்ம 281 TTK road. ஸ்டோருக்கு வந்து பார்த்து ட்ரை பண்ணி பார்த்து வாங்கலாம். நீங்க ஸ்டோர்ல வந்து tissue silk cotton, south silk cotton saree தான் இதெல்லாம் காமிப்பாங்க. நீங்க சென்னையில இல்ல வெளியூர்ல இருக்கீங்க, இல்லைன்னா வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா எங்க வெப்சைட் avishya.com போயிட்டு South Silk Cotton Sarees collection கேளுங்க. எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஆன்லைன் வந்து காமிப்பாங்க. ஆன்லைன்லேயே வாங்க வேண்டாம், வாட்ஸ்அப்ல வாங்கணும்னா எங்க வாட்ஸ்அப் நம்பர் 7305777291. இந்த புடவையோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல அனுப்புவீங்கன்னா அதையும் எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு எப்படி வாங்குறதுன்னு ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோ பார்க்கணும்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க தினம் ஒரு புது வீடியோட வருவோம். நன்றி.
நான் அவிஷால ஆப் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். ஆப் வந்து Google Play Store, Apple App Store ரெண்டுத்துலையுமே இருக்கு. நீங்கள் வந்து இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா over and above regular discounts, app discount ஒன்று 5% கிடைக்கும். நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணீங்கன்னா நாங்கள் டெய்லி நியூ அரைவல்ஸ் போட்டால் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்கள் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி எங்கள் புது கலெக்ஷன்ஸை டெய்லி பார்க்கலாம்.